யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன்.
அம்பத்தூரில் நடைபெற்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாள் விழா அதிமுக பொதுக்கூட்டத்தில் வி.அலெக்ஸாண்டர் அவர்கள் தலைமையில் தலைமை கழக பேச்சாளரும் திரைப்பட இயக்குனருமான சக்தி என்.சிதம்பரம் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தினார்.
மண்ணை விட்டு மறைந்தாலும் நம் மனதை விட்டு மறையாமல், கண்ணை விட்டு மறைந்தாலும் நம் கருத்தை விட்டு மறையாமல், நமது இல்லங்களிலும் நமது உள்ளங்களிலும் தர்ம தாயாக, தங்க தாரகையாக, தங்க தலைவியாக நம்மில் ஒருவராக வாழ்ந்து கொண்டிருக்கும் என் தாய், நம் தாய் புரட்சி தலைவி அம்மாவின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கிவிட்டு எனது உரையை துவங்குகிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்த நாளை வருங்கால முதல்வர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழகமெங்கும் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் அண்ணன் அலெக்சாண்டர் அவர்கள் இப்படி ஒரு, நான் வரும்போது நான் நினைச்சது வேற, இங்க வந்தா கூட்டமே கடல் அலை மாதிரி இருக்கு. அண்ணா கலக்கிட்டீங்கண்ணா, சூப்பர். அப்படியே இது தலையா கடல் அலையாங்கிற மாதிரி அவ்வளவு லேடிஸ் இங்க. ஒவ்வொரு லேடிஸோட முகத்திலையும் அம்மா இன்னும் மறையவில்லை, உங்கள் முகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சோ இந்த விழா ரொம்ப சீரும் சிறப்புமா நடந்துகிட்டு இருக்கு. தமிழகம் எங்கும் பேரறிஞர் அண்ணாவோட விழா சிறப்பா நடந்துகிட்டு இருக்கோம். நம்ம அண்ணா என்றால் என்ன? பேரறிஞர் அண்ணாவுக்கு நாம விழா எடுக்கிறதுக்கு 117வது விழா எடுத்துக்கிட்டு இருக்கோம்னா அதுக்கு என்ன காரணம்? நம்ம எல்லாருமே இப்ப எங்க இருக்கிறோம் அப்படின்னா திருவள்ளூர்ல இருக்கோம், அது வேற. எங்க இருக்கிறோம்? தமிழ்நாட்டுல இருக்கிறோம். அந்த தமிழ்நாடு அப்படிங்கிறத உருவாக்குனது யார்? பேரறிஞர் அண்ணா அவர்கள். இன்னைக்கு மதராசின்னு இருந்த ஒன்ன போராடி பல இன்னல்களுக்கு நடுவுல போராடி தமிழ்நாடுங்கிற ஒரு நாட, அதுக்கு எவ்வளவு கேள்வி கேட்டாங்க, எவ்வளவு எதிர்ப்பு, தமிழ்நாடுன்னு ஒண்ணு பிரிக்க கூடாதுன்னு எத்தனை எதிர்ப்புகளுக்கு இடையில போராடி பார்லிமெண்ட்ல கேட்கிறாங்க, ஏன் தமிழ்நாடுன்னு பிரிக்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் கேட்கிறாரு, ஏன் லோக்சபான்னு சொல்லணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அதிக பேர் சொல்ற ஒரு வார்த்தை, ஏன் இந்தியில பேசணும், அதிக பேர் பேசுறதுன்னு சொல்றாரு. அதுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தேசிய பறவை எது அப்படின்னு கேட்கிறார். தேசிய பறவை மயில் அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் தேசிய பறவை அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா காக்கா தான் அதிகமா இருக்கு. அப்ப தேசிய பறவை ஏன் காக்கான்னு அனௌன்ஸ் பண்ணக்கூடாது? தேசிய விலங்கு எது? புலி. ஆனா அதிகமா இருக்கிறது நாய். அப்ப தேசிய விலங்கு நாயின்னு அனௌன்ஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாரோட முகத்திலையும் கரிய பூசி போராடி வாங்கி கொடுத்த இந்த தமிழ்நாட்டுல பேரறிஞர் அண்ணாவோட ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுறத நாம எல்லாம் மகிழ்ச்சியோட செய்யணும். பேரறிஞர் அண்ணாவை பத்தி பேசும்போது, அவரோட புகழை பத்தி பேசும்போது நம்ம புரட்சி தலைவரோட பெருமைகள் எவ்வளவோ இருக்கு. அதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். சத்யா ஸ்டுடியோல படகோட்டி படத்தோட ஒரு இசை கோர்ப்பு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப வந்து கவிஞர் வாலி ஐயா அவர்கள் சத்யா ஸ்டுடியோவுக்கு போய் பாட்டு எழுதுறதுக்காக உட்கார்ந்துருக்காரு. புரட்சி தலைவர் அவர்களும் டைரக்டரும் காட்சி அமைப்பை சொல்லிடுறாங்க. அந்த பாட்டோட முதல் வரி என்னன்னு கவிஞர் வாலிக்கு வரவே இல்லை. என்னடா முதல் வரி போடுறது, ஏன்னா தலைவருக்கு எழுதணும், ஜாக்கிரதையா எழுதணும், அந்த ஒவ்வொரு வரியும் தமிழ்நாட்டுல எல்லாருமே வாய் முணுமுணுக்கணும், அப்படி வரியா இருக்கணும், என்ன பண்றதுன்னு வாலி வந்து மண்டை பிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல அவருக்கு வந்து நீங்க பாட்டெல்லாம் அப்புறம் எழுதுங்க வாலி ஐயா, இந்த பாயாசத்தை குடிங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா தலைவரை பார்க்க போனா எப்பவுமே அவருக்கு போனாலே விருந்து தான் கிடைக்கும். உடனே தலைவர் வந்து பாயாசத்தை கொடுக்குறாரு. இப்ப வாலி வந்து அந்த பாயாசத்தை அப்படியே குடிச்சிட்டு கொஞ்சம் வெளியில வர்றாரு. வெளியில வந்து அங்க அந்த சத்யா ஸ்டுடியோல வேலை செய்யற அந்த பணியாட்கள் அப்படியே போயிட்டு இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு கேட்கிறாரு, யோ எனக்கு பாயாசம் கொடுத்துட்டாங்க, உங்களுக்குலாம் கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு ஒரு தொழிலாளி சொல்லியிருக்காரு, தலைவரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்குன்னு கொடுக்க மாட்டாரு, எல்லாத்துக்கும் கொடுப்பாரு, கொடுத்ததெல்லாம் கொடுப்பார், அவர் எல்லாத்துக்கும் கொடுப்பாரு அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தையில அவர் எழுதின பாட்டு தான் கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான்னு படகோட்டில ஹிட்டான அந்த ஒரு பாட்டு. அதுதான் புரட்சி தலைவர். இப்ப புரட்சி தலைவரையும் பேரறிஞர் அண்ணாவையும் நாம கொண்டாடுறோம், நமக்கு அந்த தகுதி இருக்கு. ஆனா நேத்து கட்சி ஆரம்பிச்ச ஒரு நடிகர் என்ன தைரியத்துல பேரறிஞர் அண்ணா போட்டோவையும் புரட்சி தலைவரோட போட்டோவையும் ஏன் முதல் மாநில மாநாட்டுல ஏன் போடல, ஏன் ரெண்டாவது மாநில மாநாட்டுல போடுற? ஏன்னா உனக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா நீ அண்ணா பேரையும் எம்ஜிஆர் பேரையும் போட்டா ஏடிஎம்கேல இருக்கிற ஓட்டு உனக்கு விழுன்னு நினைக்கிறியா? ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோ விஜய், புரட்சி தலைவரோட தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் இரட்டை இலைன்னு ஒரு சின்னம் இருக்கிற வரைக்கும் வேற எந்த சின்னத்திலையும் போட மாட்டோம். இரட்டை இலை அது மண்ணுல விதைக்கப்பட்டது இல்ல, மக்களோட மனதில் விதைத்திருக்கிறார் புரட்சி தலைவர். அந்த இரட்டை இலை இருக்கிற வரைக்கும் நாங்க எந்த சின்னத்துக்கும் போட மாட்டோம். இருந்து எங்களோட குடும்பத்திலிருந்து யாருமே வந்து அரசு, உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நான் வந்து அரசியலுக்குலாம் வரமாட்டேன், எங்க அப்பா அரசியல் இருந்ததோட போதும், நான் வரமாட்டேன்னு சொன்னார் உதயநிதி. அது வந்து ரெக்கார்டு, உதயநிதி சொன்னார். அதுக்கப்புறம் கட்சியில சேர்ந்தார், அதுக்கப்புறம் எம்எல்ஏ ஆனார், அதுக்கப்புறம் நான் மந்திரிலாம் ஆக மாட்டேன், அதெல்லாம் வந்து மூத்த தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நான் எப்படி மந்திரி ஆவேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் மந்திரி ஆனார். அதுக்கப்புறம் துணை முதல்வர்னா சும்மாங்க, அது வந்து சும்மா ஃபேக்கா சொல்றாங்க, அப்படிலாம் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு துணை முதல்வர் ஆயிட்டார். அப்ப வாயை திறந்தா பொய், பொய்ங்கிறது திமுகவுக்கு கை வந்த கலை. எத்தனை பொய், நீட்டு வந்து கேன்சல் பண்றேன்னு சொன்னார்ல, இதே ஸ்டாலின் வந்து என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க. ஒரே ஒரு நிமிஷம், நான் எதுவும் சொல்லல,
கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும். 30 வயதுக்குட்பட்ட தமிழக கல்லூரி மாணவர்களின் கல்விக் கடன்களை தள்ளுபடி செய்யப்படும். மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமல்படுத்தப்படும். அனைத்து தரப்பு மக்களின் நலத்தையும் கருத்தில் கொண்டு பெட்ரோல் விலை லிட்டருக்கு 5 ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு 4 ரூபாயும் குறைக்கப்படும். சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியமாக வழங்கப்படும். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும். பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள். கொரோனாவால் பாதிக்கப்பட்ட பொருளாதாரம் மேம்படுத்தப்படும் வகையில் சொத்து வரி அதிகரிக்கப்படாது.
இது வந்து கொஞ்சம் தாங்க. இது மாதிரி 500 வாக்குறுதி கொடுத்தாங்க. நான் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எந்த வாக்குறுதியால் நிறைவேற்றிருக்கா இந்த திராவிட முன்னேற்ற கழகம்? எத்தனை வாக்குறுதி, எல்லாமே பொய். பொய்ங்கிறது அவங்களுக்கு ஒரு சாதாரண விஷயம். அதே மாதிரி 1952ல முதல்ல வந்து தேர்தல் வருது, 1952. அப்ப ஆரம்பிச்சு 2021 வரைக்கும், 52ல ஆரம்பிச்சு 2021 வரைக்கும் கிட்டத்தட்ட 68 ஆண்டுகள் நம்ம தமிழ்நாடு உலக வங்கியில வாங்கியிருக்கிற கடன் எவ்வளவுன்னா 4.5 லட்சம் கோடி. 68 ஆண்டுகள்ல 52ல ஆரம்பிச்சு 2021 வரைக்கும் அத்தனை 68 ஆண்டுகள்ல வாங்கின கடன் 4.5 லட்சம் கோடி. ஆனால் 2021ல இருந்து 2025 வரைக்கும் 4 வருஷத்துல 4.5 லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க கடன். நம்ம தலையில விழுதாது, உங்க ஒவ்வொருத்தர் பேரை சொல்லி தான் வாங்கியிருக்காங்க. ஏன் கடன் வாங்குற?
என்ன பண்ணிட்ட? கடன் வாங்கி என்ன பண்ணிட்ட? நாங்க பொங்கலுக்கு கொடுத்த காசை கிண்டல் பண்ணல நீ. நாங்க கொடுக்கிற காசை வந்து ஏன் 5000 அந்த கோணவாயை வச்சுட்டு ஏன் 5000 ரூபாய் கொடுக்க கூடாதான்னு கேட்ட. நீ என்ன கொடுத்த? போன பொங்கலுக்கு கொடுக்கல. ஏன் தெரியுமா? இந்த பொங்கலுக்கு கொடுப்பாங்க. எலெக்ஷன் வருது, மக்கள்லாம் முட்டாளு, இவங்களை ஏமாத்திடலாம். இந்த பொங்கலுக்கு 5000 கொடுத்தாலும் கொடுப்பானுங்க, வாங்கிக்கோங்க. ஆனா உஷாரா இருங்க. எவ்வளவு ஏமாத்துறானுங்க, என்னென்ன கேள்வி கேட்டாங்க. எடப்பாடியார் எப்படி கொடுத்தார்? என்னைக்குமே இனிமேல் தமிழ்நாட்டுல அண்ணன் எடப்பாடி. முருகன்னா மருதமலை, எம்ஜிஆர்னா பரங்கிமலை, சிவன்னா திருவண்ணாமலை, உயரம்னா இமயமலை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே ரெட்டை இலை, ரெட்டை இலை, ரெட்டை இலைன்னு.
சொன்னால் மனம் பதைக்கும், சொல்லவோ வாய் பதைக்கும். கண்ணன் தனிமையிலே தான் உறங்க போனானோ.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் GRS enterprises, Periyapalayam அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.